ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் என்னோடய வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். என்னோடய வீட்டுக்கு போகணுன்னா மூணு சுடுகாடை தாண்டி தான் போய் ஆகணும். நான் முதல் சுடுகாடுக்கிட்ட வந்துட்டு இருக்கும்போது ஒரே அமைதியாக இருந்துச்சு. நானும் எதையும் பார்க்காம நடந்து போயிட்டு இருந்தேன். அங்கே காற்று வேற பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த காற்று எல்லாமே அங்கிருந்த மரத்தில் அடித்து எதிரொலிக்க ஆரம்பிச்சுது. இப்போ எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சது. முதல் சுடுகாட்டை நான் தாண்டி வந்த அப்புறம் பின்னாடி யாரோ என்னை கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டது. எனக்கு அப்போ தான் மெல்ல மெல்ல பயம் அதிகமாச்சு. நானும் மெதுவாக திரும்பி பார்த்தேன். ஆனால் அங்கே யாருமே இல்லை. நான் ரெண்டாவது சுடுகாட்டுகிட்ட நிற்கும்போது ரொம்ப வெளிச்சமாக இருந்தது. நானும் நடந்து போயிட்டே இருந்தேன். அப்போ எதிரில் ஒரு ஆந்தை உட்காந்துருந்தது. அங்கே யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் எனக்குள்ளே ஒரு பயம் வர ஆரம்பிச்சது. நான் அந்த ஆந்தையை பார்த்துட்டு இருக்கும்போதே அது உடனே பறந்து போச்சு. இதுதான் நேரம்னு சொல்லிட்டு நான் அந்த சுடுகாட்டை கடந்து வர ஆரம்பித்தேன். நான் கடந்து வந்த ரெண்டு சுடுகாடுமே வெளிச்சமாக தான் இருந்தது. ஆனால் நான் இப்போ கடக்க போகிற சுடுகாடு மட்டும் ரொம்ப இருட்டாக இருந்தது. அந்த சுடுகாட்டுக்குள்ளே ஒரே ஒரே மின் விளக்கு மட்டும்தான் எரிஞ்சிட்டு இருந்தது. நானும் எல்லாத்தையும் சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு அந்த ரோட்லேயே நடக்க ஆரம்பித்தேன். ஒரு மின் விளக்கு அடியில் ஒரு பெண்மணி குழந்தைய வச்சுட்டு நிற்கிறத நான் பார்த்தேன். அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு உள்ள பயம் இன்னும் வர ஆரம்பிச்சது. அவங்க யார், எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மைண்டுக்குள்ளே ஓடுனாலும் இந்த நேரத்தில் இப்படி ஒரு பெண்மணி நிற்கிறத பார்த்த உடனே யாராக இருந்தாலும் பயப்பட ஆரம்பிப்பாங்க. அந்த பெண்மணி ஒரே திசையை பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரமாக அங்கேயே நிற்கிறாங்க. அவங்க கையில் வச்சிருந்த குழந்தையும் அழுக ஆரம்பிச்சது. அவங்க அதை கண்டுக்காமல் ஒரே திசையை பார்த்துட்டே நின்னாங்க. அப்போ தான் நான் கவனித்தேன், அவங்களோட முடி ரொம்பவும் பெருசாக கீழே தரையை தொடுற மாதிரி இருந்தது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், அவங்களுக்கு காலு இல்லை. அவங்க கையில் இருக்கிற குழந்தையும் அழுக ஆரம்பிச்சது. ஆனால் அவங்க கையில் குழந்தையும் இல்லை. இதை பார்த்த உடனே எனக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. அப்போ தூரத்தில் ஒரு வெளிச்சம் என்னை நோக்கி வந்துச்சு. அது யாருன்னு பார்த்தா எங்கள் ஊருக்காரரு. அவரை பார்த்துட்டு பின்னாடி திரும்பும்போது எந்த ஒரு உருவமும் என் வழியில் நிற்கலை. அப்போ தான் நான் பெருமூச்சு விட்டேன். என் வீட்டுக்கும் அவர் கூடயே நான் போயிட்டேன். இந்த சம்பவம் நடந்த காலையில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் ஊருக்காரங்கிட்டையும் சொன்னேன். அவங்களுக்கு இதே மாதிரி பல விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் இந்த மாதிரி பேய் சம்பவங்கள் நடந்திருந்தால் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த உண்மை சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.